நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரிஜினல் பத்திரம் இல்லாமலேயே பத்திரம் பண்ண முடியுமா அப்படின்னா தாராளமா முடியும். இதை நான் சொல்லல, உயர்நீதிமன்றம் சொல்றாங்க. அதாவது மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றத்துல ஒருவர் வழக்கு தாக்கல் பண்றாரு. தான் இடத்தை விற்க சொல்லி புரோக்கர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். புரோக்கரை நான் ஒரு ஆளை ரெடி பண்ணிட்டேன், அதனால உங்களுடைய ஒரிஜினல் பத்திரத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்டாரு. நானும் நம்பிக்கையின் அடிப்படையில கொடுத்துட்டேன். ஆனா அவர் அந்த இடத்தை விற்க மாட்டாரு. நான் இன்னொரு ஆள்கிட்ட இடத்தை விற்க போனா அந்த ஒரிஜினல் பத்திரத்தை தரமாட்டாரு. 5 லட்சம் ரூபா கொடுத்தாதான் அந்த பத்திரத்தை தருவேன்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. இதனால என் இடத்தை விற்கிறதுக்கு நான் சப் ரிஜிஸ்டார்ட்ட போனா ஒரிஜினல் பத்திரம் இருந்தாதான் நான் அந்த இடத்தை பதிவு செய்ய முடியும், சப் ரிஜிஸ்டார் பதிய மாட்டாரு. இதுக்கு ஏதாவது எனக்கு உத்தரவு கொடுங்கன்னு சொல்லி மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் பண்றாரு. உயர்நீதிமன்றம் இதுல என்ன சொல்றாங்கன்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட்லயோ ரெஜிஸ்ட்ரேஷன் ரூல்ஸ்லயோ எந்த இடத்துலயும் ஒரிஜினல் பத்திரம் இருந்தாதான் பத்திரத்தை பதிவு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லவே இல்லை. எனவே சட்டத்துல சொல்லாத ஒன்றை கேட்டு சப் ரிஜிஸ்ட்ரார் பத்திரம் பண்ண முடியாதுன்னு மறுப்பது அவருக்கு அதிகாரம் கிடையாது. எனவே உடனடியாக அவருக்கு பத்திரத்தை பதிஞ்சு கொடுங்கன்னு உத்தரவு போட்டாங்க. இது எதுக்கு பொருந்தாது அப்படின்னா, பத்திரம் தொலைஞ்சு போயிருந்தாவோ அடமானம் வச்சிருந்தாவோ பொருந்தாது. பத்திரம் தொலைஞ்சு போயிருந்தா போலீஸ்ல இருந்து சர்டிபிகேட் வாங்கணும். அடமானம் வச்சிருந்தா அந்த அடமானத்தை மீட்டா மட்டும்தான் அது பொருந்தும். மத்த சமயங்கள்ல இப்ப அப்பா பேர்ல சொத்து இருக்கும், அண்ணன் தம்பி 4 பேர்ல ஒருவர் மட்டும் அந்த பத்திரத்தை வச்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு கொடுக்காம இருக்கும் பொழுது இது போன்ற தீர்ப்பை வைத்து நாம் பத்திரத்தை பதிவு செய்ய முடியும். எனவே மக்கள் அனைவரும் இது போன்ற சட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க, சட்டப்படி நடந்துக்கங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வல்லரசு செழியன். நன்றி, வணக்கம்.